அது தெரிய மூச்சு முட்ட வைக்கும் ரம்யா பாண்டியனின் புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வெளியாகி செம வைரலாக பரவி வருகிறது. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து வெளியேறிய பின்னர் மின்னல் வேகத்தில் பட வாய்ப்புகள் குவியும் என்று நினைத்த ramya pandiyan அது தனக்கு நினைத்த ஆப்பு என்று இப்போதுதான் புரிந்து கொள்கிறார். சொக்கி வைக்கும் இவருடைய இடுப்பழகி ramya pandiyan தற்போது செம்ம டைட்டான உடையில் புகைப்படம் வெளியிட்டு அனைவரையும் மிரள வைத்துள்ளார். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பின் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் ரம்யா பாண்டியனுக்கு பல படங்களில் வாய்ப்புகள் தேடி வர இப்போதுதான் துவங்கியுள்ளது. பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளிவந்த ஒரு வாரத்திலேயே நடிகர் சூர்யா தயாரிக்கும் படத்தில் இரண்டு கதாநாயகிகள் ஒருவராக நடிக்க கமிட்டும் ஆனார். முன்னணி நடிகருக்கு ஜோடி சேர தீயாக இறங்கி விதவிதமான ஃபோட்டோ ஷூட் நடத்தி வரும் ramya pandiyan தற்போது குளிர்காலத்திற்கு ஏற்றாற்போல செம ஹாட்டான புகைப்படம் ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். அந்த வகையில் செம ஸ்டைலிஷ் அண்ட் ஓவர் டைட் உடை அணிந்து கொண்டு இவர் கொடுத்துள்ள போஸ் ரசிகர்கள் மத்தியில் லைக்குகளை குவித்த வண்ணம் உள்ளது. முந்தைய பிக் பாஸ் சீசன்களை விட நாலாவது சீசனில் கலந்து கொண்டு விளையாடிய வெற்றியாளர் முதல் அனைத்து போட்டியாளர்களும் உடனுக்குடன் படப்பிடிப்பு, ஃபோட்டோஷூட் என படு தீவிரமாக வேட்டைக்கு துவங்கிவிட்டனர். ரம்யா மட்டும் விதிவிலக்கா என்ன என்று யோசிக்கும் அளவிற்கு அம்மணியின் ஹாட்டான ஃபோட்டோஷூட்டுகள் வேற லெவலில் உள்ளது. தினுசு தினுசா போஸ் கொடுத்து இளம் ரசிகர்களை நெஞ்சங்களை வசீகரித்து வருகிறார் இடுப்பழகி ramya pandiyan. இந்த லாக்டவுன் போஸ் வேற லெவல் என்று ரசிகர்களும் ஒரு பக்கம் கூவி வருகிறார்கள் இவருக்காக. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.